ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் தை பிரம்மோற்சவத்துடைய மூணாம் நாள் கருட சேர்வை. 5 மணிக்கு காலம்புற கோபுர வாசப்படி முடிஞ்சோடனே பெருமாள் வாகன மண்டபத்தில் ஏழ்றார். கருடன் வெள்ளை பட்டு உடுத்தி வாகன மண்டபத்தில் ஏழ்றார். 7 மணிக்கு வீதி புறப்பாடாக போகிறது. சென்னையிலேருந்து திருப்பதி போகிற வழியில் இருக்க திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் தை பிரம்மோற்சவம் நடக்கிறது. வாய்ப்பு கிடைச்சா வந்து சேவிச்சுட்டு போங்கோ. 7 மணிக்கு வீதி புறப்பாடு ஆறுது. இன்னைக்கு 108 திவ்ய தேசத்தில் ஒன்று திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள். அமாவாசை இங்கே மிகவும் சிறப்பு. அதுவும் தை அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா வர வெள்ளிக்கிழமை வந்து தை அமாவாசைக்கு சேவிச்சுட்டு போங்கோ. இங்கே ரொம்ப சிறப்பானது வீரராகவ பெருமாள். அப்புறம் தாயாரோட பேர் கனகவல்லி தாயார் வசுமதி. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த 10 நாளில் ஒரே ஒரு நாள் வந்து சேவிச்சுட்டு போங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் இந்த பெருமாள். இப்போ வீதி புறப்பாடு ஆறுது. 7 மணிக்கு கோபுர வாசப்படியில் ஏறிட்டு 7:30 மணிக்கு வீதி புறப்பாடு ஆறுருக்கு. முதல்ல திருவடி கோவிலில் வந்து மரியாதை ஆனதுக்கு அப்புறமா வீதி புறப்பாடாகும். கோபுர வாசப்படி, அதுக்கப்புறமா வாகன மண்டபம், திருப்பி கோபுர வாசப்படியில் வந்து ஏறிட்டு அதுக்கப்புறமா திருவடி கோவிலில் வந்து மரியாதை முடிஞ்சதுக்கு அப்புறமா வீதி புறப்பாடு ஆறுது. உங்களுக்கு முடிஞ்சதுன்னா சாயங்காலம் அனுமந்த வாகனம் இன்னைக்கு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா சாயங்காலமும் வந்து சேவிச்சுட்டு போங்க. திரும்புகால் ஆகும். இன்னைக்கு திருவள்ளூர் கிட்ட இருக்கிற ஈக்காடு கோவிலில் கல்யாண வீரராகவ பெருமாள் மண்டபத்தில் இப்போ ஏழுவார் பெருமாள் வீதி புறப்பாடு முடிஞ்ச உடனே. உங்களுக்கு சப்போஸ் வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அது கூட வந்து ஒரு 9 மணிக்கு வந்து அங்கே வந்து சேவிக்கலாம். இல்லைன்னா 10 மணிக்கு மேலே திரும்புகால் ஆகும். அப்போ கூட உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா வந்து சேவிச்சுட்டு போங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.